Hi friends, welcome to Gojith creation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி பீட்ரூட் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்களா? அப்போ நான் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கணும். குக்கரில் நான் ஒரு 10 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அது குக்கரில் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு ஊறிச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் கடலப்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 2 பீட்ரூட் இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் சேர்த்துக்கோங்க உள்ளே. இப்போது இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா பருப்பும் காயும் வேகும்போது உப்பு சேர்ந்து வந்துச்சுன்னா குழம்பு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஏதாவது சேர்த்தணுமான்னு கேட்டால் எதுவுமே சேர்த்தே தேவையில்லை. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போது 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். எதுக்கு 4 டம்ளர் ஊற்றுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பும் காயும் வெந்து வர கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் இப்போது குக்கரில் இது 5 விசில் விட போகிறேன். அப்போ தான் காயும் பருப்பும் நல்லா சேர்ந்து வெந்து வரும். 5 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அது தனியாக இருக்கட்டும். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மிளகாய் போட்டுக்கோங்க. 3 மிளகாய் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை தழை இதையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கூடவே பூண்டு இருந்து போட்டீங்க அப்படின்னாலும் நல்லா தான் இருக்கும். ஒரு 2-3 பல் பூண்டை வந்து தட்டி போட்டுக்கோங்க. என்கிட்ட பூண்டு இல்லை, அதனால் நான் போடலை. இப்போது இதை வந்து நல்லா தாளித்து விடுங்க. இது வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா வெங்காயத்தில் உப்பு இருக்காது இல்லையா, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க, வெங்காயத்துக்கு ஆகிற அளவுக்கு மட்டும். ஆல்ரெடி நம்ம பருப்புலேயும் சரி காயிலையும் சரி உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த காய் வந்துச்சு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு, பீட்ரூட்டும் நல்லா வெந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா உள்ளே கொட்டி இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வந்து வேக விடுங்க. ஆல்ரெடி வெந்து தான் இருக்கும். பட் இந்த தண்ணி வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா, அந்த தண்ணி வந்து சீக்கிரமாகவே சுண்டிடும். இது ஒரு அடுப்பில் ஒரு 5 நிமிஷம் வைங்க. 5 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா சூப்பராகவே சுண்டி நல்லா வரும். அதுக்குள்ளேயே நீங்கள் தேங்காய் திருவிட்டு வந்துடலாம். இப்போ இது ஒரு நல்லா ஒரு 4 டைம் மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை ஹையில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக சுண்டிடும். இப்போது சுண்ணதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக தேங்காய் பூ இருக்கு இல்லைங்களா, தேங்காய் பூ வந்து நல்லா துருவி எடுத்து போட்டுக்கோங்க. நீங்கள் தேங்காய் பூ திருவி போடும்போது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் கொஞ்சம் லைட்டாக பெப்பர் இருந்து போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும், சளி பிடிக்காது.
குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து பருப்பு வந்து தனியாக வேக வச்சும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி ரெண்டையும் வேக வச்சும் போட்டுக்கலாம். நான் வந்து சீக்கிரமாக ஒரு வேலை முடியட்டும் அப்படிங்கிறக்காக ரெண்டையும் வேக வச்சு இப்படி போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இது ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Gojith Creation subscribe பண்ணுங்கள். Thank you.